ஒரு நகை கிடக்கிறது ஆட்டோவுல, அவருக்கே ஒரு லட்சம் கடன் இருக்கு, அவர் அதை எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கிறாரு. அது ஆச்சரியம். சுபாவத்திற்கு மீறிய ஒரு செயல். இது வாய்ப்பு இல்லையே. என்னையா மனுஷன் தானா? நாம மனுஷங்க நாமளே கேட்கிறோம், நீ மனுஷன் தானா? அவர் நார்மலா அதை எடுத்து வச்சுக்கிட்டாருன்னா அப்பா நிம்மதி, பரவாயில்ல, எப்பயும் போலதான் இருக்கிறாரு, ஏதோ வித்தியாசமா மாறிட்டாரோன்னு நினைச்சுக்கிட்டோம் நாம. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் இந்த வித்தியாசத்தை காண்பீங்கள். ஜனங்கள் அதைத்தான் பார்க்க விரும்புகிறார்கள். ஏன்னா கர்த்தரை அறியாதவர்களிடத்துல கூட எல்லா ஆச்சரியத்தையும் இந்த உலகம் பார்த்து விட்டது. உலகத்துக்கே மிகப்பெரிய பணக்காரனாக ஒருவனை இந்த உலகத்தில் மக்கள் வைத்திருக்கிறார்கள். அவர் கடவுளை நம்புகிறவர் அல்ல. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பணக்காரராய் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர் அல்ல. இதிலிருந்து தெரியவில்லையா இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிள்ளைகளை வேறு விதமாய் நிரூபிக்க விரும்புகிறார் என்று புரியவில்லையா?